என்னது ஒரு டிக்கெட் வந்து மூவாயிரமா? ஹாய் மக்களே, நாங்கள் போய் நிச்சோம்டா கட்டணாய்க்கு.
Hi guys, good morning guys. இப்போ வந்து நம்மளோட ஆட்கள் வந்து ரீச் ஆகிட்டாங்க, பிக்கப் பண்ணிட்டோம். வாராங்க.
அப்படியா?
காட்டு, மூஞ்ச காட்டுங்க. ஒரு சரி சவுண்டை வச்சு செட் பண்ணுவோம்.
ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்டா, பின்னவலையில் இருக்கிற எலிஃபன்ட் ஓப்பரேஞ்சுக்கு தான் வந்திருக்கேன். எங்களோட இந்திய அண்ணாக்கள் வந்திருக்காங்க பாருங்க. இதில் ஃபுல் விளாக் வந்து கா வீடியோவில் தொடர்ந்து வரும் பாருங்க. நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்துருக்காங்க, சரியான க்ரௌடாக இருக்குது.
இதை விட க்ரௌட் அடிச்சு நாங்கள் வந்து வந்து வேலைக்கு வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே
சாட்டர்டே சண்டேனா நிறைய பேர் வருவாங்க.
என்ன
பார்ப்போம் இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
இப்போ எங்களுக்கு பின்னுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வடியான ஃபுல்லெல்லாம் போடுதல் அது உங்களுக்கு விளங்குதா சரியா எங்களுக்கு? நாங்கள் ஸோ அதான் பார்த்துட்டு வரோம் தரிசி பின்னுக்கு.
நான் நினச்சேன் ஃப்ரீன்னு நினச்சி வந்தேன். இங்கே பார்த்தா டிக்கெட் டிக்கெட்டுக்குள்ள போலினை பாருங்க, ஆக்களை பாருங்க.
ஆக்கலாம் இவ்வளோ சனான்னு பாருங்க. அதாவது இன்னும் ஒரு நாலு நாளைக்கு ஓடணும். தலையும் பிழைப்பானா பிழைக்க மாட்டான்னு தெரியா, ஆனால் ஓடுவாங்க.
அஞ்சு நாள் ஓட்டம் இருந்துச்சு.
ஆனால் ஒரு வாகனம் நினச்சி காட்டுறேன் பாருங்க, அப்படியோ அதுதான் போக போகிறோம். குளம் கிடக்கு. வெட்டிங் ஃபோட்டோகிராஃபிக்கா
ஒரு டிக்கெட் வந்து இருநூற்றம்பது ரூபா ப்ளஸ் டேக்ஸும் அடிச்சிட்டாங்க.
இரநூத்தம்பது, எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸு.
ஸ்ரீலங்காவில் இருக்கிற நான் உண்மையாக வருத்தப்படுறேன். உண்மையாக
கடைசியாக தரிசி அவர்கள் மறை பார்க்க வந்துச்சார்.
வேற
என்ன
மறை பார்க்க வந்தால்
காய்ஸ் இங்கே பாருங்க,
மறை
மறைய யாரும் பார்க்காத இந்த காட்டுறோம் உங்களுக்கு மறைய. இங்க பாருங்க, இங்க இருக்கு, இதான் மறை.
ஆ மறை ஆ
இஞ்சால இருக்கு என்னது
வேற தான் உப்புலாம் வெள்ளை உப்புலாம் காட்டுங்க.
உப்புலான் ஆ வெள்ளை உப்புலான். அது
முயல் இருக்கிற ரத்தத்தை எடுத்து தான் நாங்கள் மண்டை வளர்க்குறாங்க.
இந்த மண்டையை வளர்த்து கழுதை பார்க்க நினச்சாக்கெல்லாம் பாருங்க. சாரி அந்த
அழுதை
நீங்கள் கழுதை என்ன இங்கே இங்கே அங்கே கழுதை
எங்களே பார்த்துறாங்க கழுதைண்டி. காய்ஸ் கடைசியா வந்து இவர் வந்து ஈமு கோழியை வந்து பார்க்க வந்திருக்காரு. இங்க பாருங்க,
இதுதான் லைஃப்ல பெஸ்ட் டைம் ஈமு கோழி பார்க்குறது தான். கொஞ்சம் பாருங்க ஈமு கோழியை.
இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க அண்ணா.
எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இப்போதைக்கு வெயில் தாங்க முடியல. இந்த மரத்தடியில் இருக்கும்போது நல்லா இருக்குது.
இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ்.
இன்னும் ஃபோர் மோர் டேஸ் இருக்கு.
நீர்வாழ் பறவைகளை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க காய்ஸ். இங்கே பாருங்க, போட்டில் போட்டிருக்காங்க, என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க. இவர்
வெள்ளை அரிவாள் மூக்கன், சிறிய சீல்கை சிறகி, என்னது வெண்கழுத்து நாரை, டக்கு, ஸ்பூன்பில், அரிவாள் மூக்கன், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம்.
தமிழே இருக்குது. வாத்து
உள்ளுக்கு போயிட்டு வாங்க. மன்னாருக்கு வர முறை
கடைசியாக நாங்கள் ட்ரிங்கோல இருந்து வாத்து பார்க்க வந்திருக்காங்க. வாங்க,
வாத்து பார்த்தாச்சு. அடுத்த சமைச்சு சாப்பிட்ற மட்டும் தான் வேறு.
நாட்டை விட்டு நாடு வரும். இப்போ இந்த முறை வந்துருச்சு. வந்ததை எல்லாம் பிடிச்சி வலையை போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இனி விட மாட்டாங்க.
தாய்லாந்துல புலிக்கே நாங்க வாழை பிடிச்சின்னு இருந்தோம்.
இதுக்கு நாங்க என்ன சொல்றது? நம்பலாமா மக்களே? சொல்லுங்க, நம்பலாமா?
இல்லை நம்பலாம்.
கடைசியா முதல்ல கூட தானே ஃபர்ஸ்டா பார்த்துருக்கேன்.
இது வந்து இது வந்து ஸ்ரீலங்காவிலேயே மோலா மோலா வந்து முதல்ல
முதல்ல
ஏன் ரெண்டு ரெண்டா வந்தது.
அந்த முதல்ல மூணு முட்டையும் விட்டு
ஓ ஏஸ் முட்டை முதல்ல முட்டை பார்க்கற பாருங்க.
ஆனால் பிளாஸ்டிக் முட்டைப்பா.
இது இன்னும் முதல்ல முட்டையா?
இல்லை, முதல்ல முட்டை பிளாஸ்டிக் முட்டை.
ஏ பெரிய முதல்ல போட்டோ எடுறா.
அந்த ஜி திமிங்கலம் நீ
இது உண்மையா முட்டையா?
முதல்ல நீங்க சாப்பிட்டீங்க அப்படியே வந்து பின்னாடி போயிடும். என்னது
முதல்ல என்ன
உண்மை விட்டான்.
என்ன பெரிய வாய், இந்த வாயை பாருங்க. தரிசி தரிசி பக்கத்துல போனால் தரிசி தின்று இவர் வந்து
கடைசியா முதலே பாப்போம் வாங்க.
ஒரு முதலையே ஒரு முதலையே பார்க்க வர்றதா வெக்கம் அவமானம். திஸ் முதல்ல அதான்
மச்சாவா பார்த்ததெல்லாம் போதும். முதல்ல ஒரு முதல்ல வச்சு இவ்வளோ தண்ணி காட்டிக்கிறாங்க.
ஆ பாருங்க, நீங்கள் திமிங்கிறத பாருங்க.
என்னதான் இது? இது நியாயமா?
ஆ
இது விளங்குமா?
திஸ் முதல்ல.
ஹாய், அதில் ஒரு முதல்ல அப்பா ரெண்டு முதல்ல பார்த்துட்டேன். எல்லாம் வெய்ய தாங்க முடியாமல் கீழே ஓடி போயிடுச்சு முதல்ல எல்லாம்.
முதல்ல வர மாதிரி காய்ஸ்.
ஓ
ஆமாம், இங்கே ஒன்று அங்கே ஒன்று தான் இருக்குது.
கடைசியா வந்து கண்டுபிடிச்சிட்டு முதலைய வந்து இறங்கி பார்த்தாதான் முதல்ல எத்தனை முதல்ல இருக்குன்னு தெரியும்.
நாங்கள் என்ன பண்ணுறது?
பார்த்தாச்சு, கடைசியா முதலே கண்டாச்சு.
நீங்கள் முதலே பார்த்துப்பீங்க, திமிங்கலத்தை பார்த்துட்டீங்களா?
காட்டுவீங்க,
திமிங்கலத்தை பார்த்துட்டீங்களா?
ஐயா
காட்டுங்க முதலே கடைசியா கண்டோண்டு.
காட்டுங்க காட்டு. சரியான வெயில்.
இங்கே
பெண்ணுக்கு அண்ணன் வந்து ஏழாம கஷ்டப்படுறார்.
எப்படி இருந்தேன்னா எப்படி இப்படி ஆயிட்டேன்டா.
வெயில் என்ன அங்கால அங்கால சைடு எவ்வளவு வெயில்?
ம் அந்த அண்ணா வந்து சரி சிறுத்தா கொஞ்சம் இந்தியாவுன்னு சரி.
நாங்கள் போய் சிறுத்தையை பார்க்க போகிறோம்.
ஓ
என்னை பார்த்தாலும் சிறுத்தையை பார்த்தாலும் ஒன்று தான்.
ஓ பாருங்க, புதுசாக ஒரு கைடு ஆகிச்சார் இப்போ.
வாங்க.
யார் சரி என்ன சரி எங்கே சரி வந்தீங்கடா இவரை கனெக்ட் பண்ணுங்க. இவரை நம்பரை வந்து இல்லை டிக்டாக்ல பாருங்க.
கனெக்ட் பண்ணுங்க. இது என்ன மீன்டா அப்பா?
இந்த மீனை பாருங்க எப்படி இருக்குன்னு.
மச்சான் சொராடா சொராவா யாராவா ஏதோ
மீனாய்
திஸ் மீன்.
ஒன்று நைட்டு
கடைசியாக சிறுத்தை இடத்த வந்துட்டோம். சிறுத்தாக வந்துட்டோம். இப்போ உங்கள் சிறுத்தையை காட்டுறோம் பாருங்க. சிறுத்தை வந்து இது இல்லை, சிறுத்தை சிறுத்தை வந்து இந்த சிறுத்தை வாங்க காட்டுறேன். ஸோ கடைசியாக சிறுத்தை வந்தாச்சு.
இந்த படத்து
காய்ஸ் சிறுத்தையை பாருங்க.
காட்டுறேன்.
அவன்கிட்ட
சிங்கம் சூர்யா பாருங்களேன்.
நான் நீங்க சூர்யா
கை கொடுறா.
அண்ணா வந்து சிறுத்தை பக்கத்தில் எஞ்சா பாருங்க, அண்ணா பாருங்க.
ஆ சிறுத்தையை நானும் ஒன்று அறியாதவன் வாயில மண்ணு.
அந்த ஐக்ளோன் படத்துக்கு
ஹலோ,
இந்த ஃபோட்டோ எடுக்கலாம்பா அழகா.
ஒரு
காய்ஸ் கடைசியா வந்து சிறுத்தையை பார்த்துருக்கேன். வாழ்நாள்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் சிறுத்தை நான் பார்த்துருக்கேன். பாருங்க.
ஓ ஏம்பா அதை
அது இல்லை சிறுத்தை.
நீ வேற பார்த்தா பார்த்தல நான்
பேசுறது பாருப்பா, அதை வா
அண்ணன் வந்து சிறுத்தையை கூ சிறுத்தையை பயங்காட்டாரு.
கூட்டத்துக்கு எப்படி வருது பாரு. நான் கூட்டத்துக்கு வருது பார்த்தல.
மரியாதை கொடுக்குது இல்லை.
ஏய் வாடான்னு கூட்டத்துக்கு வருது பார்த்தல. ஏய் வாடா, ஏய் அட வா
அண்ணன் வந்து சிறுத்தை சிறுத்தையை மிரட்டாரு. அண்ணன் சாதாரண ஆள் இல்லை.
சிறுத்தைக்கே டப் கொடுப்பார் இவர்.
போட்ட ஒன்று. ஏய் என்ன கொண்டுடுவோம் ஒன்று நான்.
சிறுத்தை கிடப்பு கூப்பார். அடுத்த பிக் பாஸ் பிக் பாஸ் அண்ணன் எடுங்க.
ஆ வாடா.
பார்ப்போம்.
ஆ நான் சொன்னது வந்து மிரட்டு பாரு, அதே தான்.
அடுத்த
ஐ பாடா பா.
நீ கம்பல
அண்ணன் வந்து சிறுத்தையை மிரட்டாரு.
கம்பா தூக்கி மரத்துல போயிடும்.
ஏய் come on come on come on.
அண்ணன் சிறுத்தை கூட்டில் கூட்டில் வச்சு
அடா ஐயா விட்டுருங்க அண்ணா, இப்படியே உக்காந்துருவேன் நான்.
இல்ல இல்ல தம்பி தம்பி உளுத்து போயிருக்குதா?
சிறுத்தையும் இவரும் ஒன்று.
சிறுத்தை யாரும் ஒண்ணு பாருங்க.
ஆமா
ரெண்டு பேரும் அமைதியாகிறாங்க.
ஓ அமைதியாக சிறுத்தையை பார்த்துட்டு கடைசியாக நாங்கள் வந்து இப்போ ஒரு சிங்கத்தை பார்க்க போகிறோம். பின்னுக்கு ஒரு சிங்கம் வரும், என்ன நினைக்கிறேன் பார்ப்போம்.
சிங்கம் சிங்கம்.
சிங்கம் ஈஸ்வர
ரிஸ்கா மரத்தை கட்டி பிடிச்சிருச்சா?
போய் அதை கட்டி பிடிக்கிற பாரு, அதே தான். எது பாரு, நாங்க என்ன மரத்தை கட்டி நாங்க அதை கட்டி பிடிப்போம்.
கடுகு
இதை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்குது. சிறுத்தையா பெரிய சிறுத்தை இங்க இருக்கிற போல இருக்குது. ஐயோ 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 பயமா இருக்குது.
இது அர்த்தமே.
பாய் பாய் நம்மளை பார்த்து பயப்படுதுடா.
This is கரடி. விளங்குதா காய்ஸ்?
போன் கீழே விழுக போயிடும்.
வாடி பார்த்துட்டு
புஸ் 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 புஸ்
வாடி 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 கைப்படாது.
மண்ணாந்து பத்துனுக்குது.
புஸ் புஸ்.
ஏய்
எங்க நிக்குதுன்னு சொல்லுங்க.
அந்த பூனை பூனை வந்தாங்க.
மச்சான், உன்னை தூக்கி போட்டா செம தீனிடா அதுக்கு. இந்த தம்பியை அதுக்கு தீனியா நாங்க கொடுக்குறோம்.
எதுக்கு
பாவம் பசியில படுத்துன்னு கிடக்குது அந்த புலி.
ஒரு வாரத்துக்கு.
இவ்வளவு பேர் வந்திருக்காங்க?
எவ்வளோ பேர் வந்திருந்தாலும் இங்கே அது அது ஒன்று ஒன்று காட்டி எங்களை ஏமாத்துறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, இங்கே வரது வேஸ்ட்டு, யாரும் வராதிங்க. அவங்க அவங்க வீட்லயே படத்தை போட்டு பார்த்துங்க.
அவங்க சொல்றது யாரும் வராதீங்கன்னு பின்ன வளைய மட்டும்.
புலி, கரடி, சிங்கம், அது போல.
நேஷனல் நேஷனல் கிராஃபிக்ஸில் பார்த்துருங்க.
ஓகே, இங்கே ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. Okay, thank you.
முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை, தோல்விகளும் காயங்களும் செதுக்கிடுமே உன்னை.
தைரியமே துணை. எங்கள் தலையை அந்த அரிசி வந்து கொஞ்சம் கடுப்பாயிடுச்சான் வெளியே. ஸோ ஆனால் என்ன சொல்கிறீங்க இந்த சாமான பொருட்களை?
வெளியே சரியான வெயில், ஏசி காற்று, அதாவது ஓசி காற்று வந்தீங்க.
ஸோ நல்லா இதாக தான் இருந்துச்சு. Hi, how are you? கெவியாம். Hi. இப்போ என்னடா ஒரு குரங்கனை கண்டோம். அது வந்து கத்திக்கிட்டு.
வெள்ளை குரங்கு ஏசி வெள்ளை குரங்கு.
Pinnawala Zoo பார்த்துட்டோம். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் வேணுமென்ற இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க காய்ஸ்.
எனக்கு என்ன ஒரு கஷ்டங்கடா, எல்லாரும் கப்பல்ஸ் கப்பல்ஸ் மாதிரி சொல். நம்மள்ட்ட இருந்துச்சு ரெண்டு பேர் இருந்தாங்க. பின்னுக்கு ஆள், பின்னுக்கு ஆள், அந்த பின்னுக்கு அண்ணாக்கள்.
எங்க ரெண்டு பேரோட இன்னொரு ஆள் சேர்ந்து
ஓ எல்லாரும் கப்பல்ஸ் கொஞ்சம் கவலையாக தங்கிருச்சு. வருங்க ஒரு நாள் வருங்க.
நீங்களே கபில் தவற ஆசை இருந்தா தவறாம எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ கப்பல்ஸ் யாருக்கு யார் வர
இனி வரும் காலத்தில் கப்பிள்ஸாகவும் வர
பாரத்துக்கு ஆசையா இருந்தா
கப்பல்ஸாக வர சான்ஸ் இல்லை. அப்படி வந்தவங்கடா போடுறோங்க அதையும் எடுத்து. நாங்கள்
இதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை வேணுமெண்டா என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க காய்ஸ்.
மறக்காம தர்சி அமர்த்தி அமர்த்தணும்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.
நான்
கடைசியா பட்டர்ஃப்ளையை காட்டுவோம் இந்த வரைக்கும் போர்ட்டில்
பட்டர்ஃப்ளை.
this butterfly.
இந்த.